முதல்ல கோட்டைங்கிறது 3 பாகமாக இருக்குது. முதல்ல வந்து கோட்டையை சுற்றி மிகப்பெரிய காவல் காடுகள் இருக்குது. அந்த காவல் காடுகளை தாண்டி உள்ளார போகணும். காவல் காடுகளை தாண்டி உள்ளார போகணுன்னா மிகப்பெரிய அகழிகள் இருக்குது. அந்த அகழியை கடந்து உள்ளார போகணும். மூணாவதாக தான் கோட்டைக்குள்ளார போக முடியும். ஆனிரை கவர்தல் தோல்விக்கு பிறகு அந்த காவல் காட்டை ஊடறுத்து உள்ளார போகிறதுக்கான முதல் போர் நடக்குது. அப்போ மிகப்பெரிய படைகளோட அந்த காவல் காட்டு உள்ளார இறங்கும்போது இந்த புற்றில் இருந்து பாம்புகள் கிளம்புதில் எங்கெங்கே அந்த எவன் வரான்னு தெரியாமல் இந்த thagadur வீரர்கள் ஒருத்தன் மேலே ஒருத்தர் அடித்த பிறகு முதல்ல வந்த படையணிகளில் வந்த அத்தனை வீரர்களையும் இந்த அதியமானோட வீரர்கள் கொண்டுடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, முதல் நாள் அந்த படையணி அப்படியே திரும்பி போயிடுது. அதோடு அந்த போர் முடிஞ்சிடுது. இப்படியே இந்த காவல் காட்டு போகிற டெய்லி நடக்க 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 சேரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேதம். அங்கே வந்து 100 பேர் செத்தாங்கன்னா இங்கே வந்து இங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் சாவுறாங்க. ஆனால் அது பெரிய படைங்கிறதுனால அடுத்தடுத்து அங்கே வீரர்கள் வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து வீரர்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ இப்படியே போராடி போராடி பல நாட்கள் போர் தொடுத்து முதல் கட்டமாக அந்த காவல் காட்டை முழுமையாக கைப்பற்றிடுறாங்க. இந்த காவல் காட்டை முழுமையாக கைப்பற்றின பிறகு அடுத்தது அகழியை தாண்டி கோட்டைக்குள்ளார நுழையணும். இந்த அகழியை தாண்டி கோட்டைக்குள்ளார நுழையும் போது அகழி மேலேருந்து அரண்மனை கோட்டை மேலேருந்து அங்கேருந்து வீசுகிற அம்புகள், அங்கேருந்து போடக்கூடிய அம்புகள், அங்கேருந்து வீசக்கூடிய அந்த இரும்பு குண்டுகள், அதாவது சுடு மணல்கள் வீசுறது, இதையெல்லாம் கடந்து போராடி போகிறதுக்கு வந்து மிகப்பெரிய தடையாக இருக்குது சேரர் படைகளுக்கு. ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து கிட்டத்தட்ட அந்த அகழியவும் கடந்து சேரர் படைகள் உள்ளார போகுது. இதை பற்றி thagadur யாத்திரையில் சொல்லும்போது என்ன சொல்கிறோம், இந்த அகழிங்கிறதே வந்து கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க அம்புகளால் வந்து மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எந்த அளவுக்கு எத்தனை அம்புகள் வீசப்பட்டிருக்கும், எத்தனை பேர் இறந்து போயிருப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப முடிவு பண்ண வேண்டியதாக இருக்குது.